ஹாய் மக்களே, welcome back to my channel. பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சாறு நாளாகவே மீன் வந்து கொஞ்சம் நல்ல காஸ்ட்லியாக தான் இருக்குது. மீனும் ரொம்ப வரத்து கம்மி. ஆனால் இன்றைக்கி வந்து மீன் பரவாயில்ல. மூணு அயில மீன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு எங்களுக்கு கிடச்சி. இதை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதே போல் குழந்தைகளுக்கு இந்த அயில மீன் வந்து கொடுக்குறது ரொம்ப சத்து. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஈஸி கூட. ஏன் அப்படின்னா இதில் நிறைய முள் இருக்காது. அதனால இதை நம்ம கொடுக்கலாம். அந்த கத்திரியோட பேக் சைடை வச்சு லைட்டாக அப்படியே சுரண்டுனாலே அவ்வளோ செல்லம் வந்துடும். ரெண்டு செவலையும் பிச்சுட்டு உள்ளே இருக்கக்கூடிய செவலையும் தூரத்துக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் வயிற்றுல அப்படியே அங்கே ஒரு கட்டு இங்கே ஒரு கட்டா அப்படி கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய குடல் அவ்வளோத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதை சுற்றி இருக்க அந்த பிளாட் பிளாக் கலரில் இருக்கும் அந்த வயிற்றை சுற்றி அதையும் எடுத்துடணும். அதை வேஸ்ட்டு தான். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பான கத்தியை வச்சு அப்படியே சின்ன சின்னதாக கோடிக்கிச்சா போதும். பொரிக்கிறதுக்கு இது சூப்பராக சூப்பராக இருக்கும். ஏன் அப்படின்னா நல்லா மசாலா பிடிக்கும். மஸ்ட்டு இதை ட்ரை பண்ணுங்கள். Bye friends.